ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா போலும் இறைவனுக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே. ரொம்ப நாள் ஆச்சு, கேப் விட்டாச்சு. கேப் விட்டாச்சுன்னா அதோட கோவிட், ஸோ எங்கேயும் போக முடியல. ஏன்னா எங்கே யாருக்கு என்ன இருக்குன்னு தெரியலை. ஸோ அதனால் நம்மளே போகிறத குறைச்சிக்கிட்டாச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, நீங்களும் அதே மாதிரி சேஃபாக இருங்க கொஞ்சம். ஏன்னா சமூக தொற்று அதிகமாக இருக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க. நான் வீட்டிலே தான் இருக்கேன், ஆடுகள் கோழியோட இருக்கேன். நீங்களும் சேஃபாக இருங்க. சரி, இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம அருணாச்சலம் அவங்களோட இயற்கை ஃபார்ம், அதாவது ஆடு தீவனம், ஆடு மாடு கோழிக்கான தீவனம் தயாரிக்கிறது தான். ஸோ வாங்க நேரா வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் அருணாச்சலம். நான் மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இருக்க டி வெள்ளாளப்பட்டின்ற ஊர்லேருந்து பேசுகிறேன். நான் படித்து முடிச்சது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்னைக்கு இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னுடைய என்கிட்ட ஆடு மாடு கோழி எல்லாமே நான் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இப்போ எனக்காக என்னுடைய இதுக்காக நான் முதல் படித்து முடிச்ச புதுசில் மாடுகள் வாங்கி வளர்க்குறப்ப தீவன செலவுக்கும் பாலோட வருமானம் மாடோட வருமானத்துக்குமே சரியாக இருந்தது. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் யோசிச்சு பார்க்குறப்ப தான் சரி நம்மளே நம்ம தீவனத்தை ரெடி பண்ணிக்கிட்டான்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அப்போ அப்படி பட்சத்தில் நான் கொஞ்சம் என்னோட தேடுதல்களை ஆரம்பித்தேன். இந்த தேடுதல்களை ஆரம்பித்து நான் பண்ணப்போ தான் ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு தனியாக, பால் மாட்டுக்கு தனியாக, முட்டுக்கடாய்க்கு தனியாக, வளர்ப்பு ஆடுகளுக்கு தனியாக, இந்த பக்ரீத் கடாய்களுக்கு தனியாக, அதே மாதிரி ரேபிட்டுக்கு தனியாக, கோழி தீவனம் ஒன் டே சிக்ஸ்க்கு தனியாக, முட்டை கோழிக்கு தனியாக, கறி கோழிக்கு தனியாக, கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான தீவனம் நான் வீட்டில் வச்சு ரெடி பண்ணி கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக என்னோட தீவனங்கள் போயிட்டு இருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு 3 டைப்ல தீவனம் போடுறேன். ஒன்று வந்து 850 ரூபாய்க்கு ஒரு தீவனம் போடுறேன். அதுல வந்து என்ன வரும்னா மரவள்ளி கிழங்கு மாவு, மக்காச்சோள மாவு, கோதுமை மாவு, அரிசி கருக்கா தவிடு, தாது உப்புகள் இது கலந்து வரும். அடுத்த இன்னொரு ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நெல், எல்லாரும் நெல் தவிர போடுவாங்க, நெல்லே போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நெல், மக்காச்சோளம், கோதுமை, குதிரைவாலி, பருத்தி விதை, உளுந்தங்குருணை, துவரங்குருணை, பாசிக்குருணை இதெல்லாம் போட்டு ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுல இன்னொரு தீவனம் ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு ஸ்பெஷலாக வந்து இது பருத்தி விதையும் குதிரைவாலி எக்ஸ்ட்ரா போட்டு அரைச்சி அது தனியாக தீவனம் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பால் மாட்டுக்கு அதே மாதிரி 3 தீவனம் போட்டுட்ருக்கேன். பால் மாட்டுக்கு ஒரு தீவனம் என்னென்னா பீர் வேஸ்ட்டு, மரவள்ளி கிழங்கு மாவு, மக்காச்சோள மாவு, அரிசி கருக்காத்தோடு, கோதுமை தவிடு, தாது உப்புகள், மக்காச்சோளம் மாவு போட்டு இது ஒரு மிக்சிங். அடுத்து வந்து நெல், மக்காச்சோளம், கோதுமை, உளுந்தங்குருணை, துவரங்குருணை, பாசிப்பருப்பு கருணை, மசூர் இதெல்லாம் போட்டு ஒரு தீவனம் பால் மாட்டு கொடுத்துட்ருக்கோம். ரேபிட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பருப்பு குருணையெல்லாம் வச்சு ரேபிட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து முட்டுக்கடாய் தனியாக கொடுத்துட்ருக்கேன்.
பக்ரீத் ஆடுகள் இன்னைக்கு நிறைய பேர் பாப்புலராக வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட பர்பஸுக்கு ஆடுகள் எடை மட்டும் ஏறினா போதும். அந்த எடை மட்டும் ஏறுறதுக்காக நான் தனியாக கொடுத்துட்டு இருக்கேன். மொத்தம் வந்து 12 டைப் தீவனம் போட்டுட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக என்னோட தீவனங்கள் போயிட்டு இருக்கு. 2 முறை கேட்டாலும் 3 முறை கேட்டாலும் நான் அவங்களுக்கும் தனியாக பிரத்யேகமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ வரலாம் எனக்கு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா தீவனம் கலந்து ஒரு 100லேருந்து 200 முறை வர தீவனம் போயிட்டு இருக்கு. இதுல என்னோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீவனத்துக்கு வந்து புதுசு புதுசா எடுத்து பண்றதை விட வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறாங்க பார்த்தீங்களா, அப்ப அதுதான் என்னோட வெற்றி காரணம்னு சொல்ல முடியும். வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறவங்க தீவனம் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்லா இருக்க போய் தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணாலும் என்னோட நம்பர் வந்து 95 97 86 22 07. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நீங்க என்ன டீட்டெயில் கேட்டாலும் நான் தீவன சம்பந்தமா டீட்டெயில் சொல்றேன். உங்களுக்கு வேணாலும் நாங்கள் புக் பண்ணி விடுறோம். அந்த தீவனங்கள் நியரஸ்ட் என்ன டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்கோ அந்த டிரான்ஸ்போர்ட் சொன்னாலே நாங்கள் புக் பண்ணி விட்டுருக்கோம்.
சரி, நான் உங்க தீவனத்துக்கும் கம்பெனியில வைக்கிற தீவனத்துக்கும் என்னென்ன வித்தியாசம்?
என்னுடைய தீவனத்துல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, என்னுடைய தீவனத்துல வந்து நான் பண்ணக்கூடிய விவசாயம் மாதிரி என்னோட தீவனம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை தான். கெமிக்கல் என்னோட தீவனத்துல யூஸ் பண்றதில்ல. ஏன்னா இன்னைக்கு இப்போ கம்பெனி தீவனம் பார்த்தீங்கன்னா அது நிறைய கெமிக்கல் தான் கலந்து வருது. என்னோட தீவனத்துல கெமிக்கலுக்கு வேலையே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் 100% இயற்கை. ஏன்னா நானுமே இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய அரிசி எல்லாமே வந்து நான் வீட்டிலேயே ஸ்டீம் பாய்லர் வச்சிருக்கேன். இந்த அதான் ஸ்டீம் பாய்லர் மிஷின். இந்த ஸ்டீம் பாய்லர் அந்த டேங்க் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டீம் பாய்லர் உள்ள அதை உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா கிளீனா இருக்கும். ஓப்பன் பண்ணி கூட காமிப்போம், வீடியோல போட்டு விடுவோம்.
சரிண்ணே.
அதில் வச்சு நான் வந்து வீட்டிலேயே அவிச்சு அரிசியாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். என்கிட்ட இந்த வருஷம் என்னென்ன வருஷம் வருஷம் 5 வகை 6 வகை போடுவேன். இந்த வருஷம் வந்து மயில் சம்பா, மைசூர் மல்லி, கருப்பு கவுனி, பூங்காறு, இது சின்ன, இந்த 5 வகை போட்டிருக்கேன். இனிமேல் இன்னும் அடுத்து போட போற வந்து தூய மல்லியும் சொர்ண வசதியும் இப்போ போட போறேன் இயற்கையில. இந்த அரிசியில் நான் இயற்கை விவசாயம் பண்ணி வீட்டில் வச்சு நான் பயந்து அரிசியாகவும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் என்னோட தீவனத்தை வந்து கெமிக்கலுக்கு என்னோட தீவனத்தை வேலையே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையில தான் நான் எல்லாம் ரெடி பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, உங்க கஸ்டமரை பொறுத்தளவு பெரும்பாலும் வந்து பால் மாட்டுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்குறாங்க, அதிகமா போகுது.
இல்லை ஏரியா பொறுத்து வாங்குறாங்க. இப்போ என்னுடைய தீவனம் திருச்சி, புதுக்கோட்டை இந்த ஏரியால ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு அதிகமாக போகுது. மதுரை, இங்கிட்டு தேனி, இங்கிட்டு கரூர் இந்த சைட்ல பால் மாட்டுக்கு அதிகமாக போகுது. வேற ஒவ்வொரு ஏரியால நம்ம தீவனம் தனித்தனியாக இருக்கு.
சரி, இப்ப பால் மாட்டுக்குன்னு எடுத்துட்டு இருக்கப்ப அதோட பர்பஸ் வந்து பால் வந்து சுரக்கணும் அதிகமா.
ஆமா,
அப்படின்றப்ப உங்க தீவனத்துல பால் சுரக்கிறதுக்காக என்னென்ன கண்டென்ட் முக்கியமா நீங்க சேர்க்கறீங்க?
இப்ப வந்து எப்படின்னா நான் வந்து கஸ்டமர் கேட்கற தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் என்கிட்ட தீவனம் கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா எங்களுக்கு வந்து பால் வந்து 28 ரூபாய்க்கு தான் போகுது, ஆனா எங்களுக்கு வந்து லிட்டர் கணக்கு தான், அப்ப எங்களுக்கு பால் வந்து கூடுதலா இருந்தா, பால் தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, கூடுதலா இருந்தா போதும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிலர் மிக்சிங் போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு சிலர் என்ன கேட்பாங்க, சார் எங்களுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் தகுந்த மாதிரி தான் காசு போகுது, அவங்களுக்கு வந்து எங்க பால் கெட்டியா வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க கஸ்டமர் எப்படி விரும்புறாங்களோ அவங்களுக்கு தேவையான மாதிரி நான் தீவனம் மிக்சிங் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, இப்ப கம்பெனி feed அப்படின்றது அதோட டியூரபிலிட்டி டேஸ் வந்து அதிகமா இருக்கும்.
ஆமா,
இப்ப நீங்க நேச்சுரலா பண்றீங்க, அப்ப இயற்கைன்றப்ப அதற்கான ஒரு டேட் வந்து கம்மியா தான் இருக்கும்.
என்னுடைய தீவனம் நீங்க 6 மாசம் 1 வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், எந்த இதுவுமே இருக்காது, தாராளமா வச்சு யூஸ் பண்ணலாம்.
ம் ம். ஸோ இப்போ இந்த பீர் வேஸ்ட் இந்த மாதிரி தீவனத்தை வச்சு மிக்ஸ் பண்றப்ப அதோட டியூரபிலிட்டி எவ்வளோ இருக்கும்?
அது பீர் வேஸ்ட்ல நீங்க மிக்சிங் பண்ற வெறும் பீர் வேஸ்ட் மட்டும் போட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஹெவி டாக்ஸின். வெறும் பீர் வேஸ்ட் மட்டுமே போட்டால் மாடுகளுக்கு வந்து கெடுதல் தான். நம்ம என்ன பண்றோம்னா பீர் வேஸ்ட் எடுத்துட்டு வந்து, ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய இப்போ இந்த 40 மாடு 50 மாடு வச்சிருக்கவங்கலாம் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இல்லைப்பா எனக்கு தீவனம் ரேட் கட்டுப்படி ஆகாது, எங்களுக்கு பீர் வேஸ்ட் கொடுங்க அவங்களே கேட்பாங்க. பீர் வேஸ்ட் கேட்கறவங்க மட்டும் தான் பீர் வேஸ்ட் மிக்சிங் போட்டு கொடுப்பேன். பீர் வேஸ்ட் எடுத்து அதில் மரவள்ளி கிழங்கு மாவு, மக்காச்சோள மாவு, அரிசி கருக்கா தவிடு, தாது உப்புக்கள், கோதுமை தவிடு எல்லாமே கலந்து ஈக்குவலாக கலந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால அந்த சைடு எஃபெக்ட் வர்றது அவாய்ட் ஆயிடும்.
சரிண்ணே. இதே தீவனத்தை வந்து கன்றுக்குட்டிகளுக்கு நம்ம பயன்படுத்தலாமா?
தாராளம். இப்போ நிறைய பேர் வந்து கிடேரி கன்றுகளாக வாங்கி வளர்த்து மட்டும் பண்றாங்க. அந்த மாதிரி ஃபார்முக்கு நான் தீவனம் கொடுத்துட்டு இருக்கேன். ஜல்லிக்கட்டு மாடு தண்ணி கன்றுகள் வளர்க்குறவங்க நான் தனித்தனியாக தீவனம் கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிண்ணே. இப்போ முட்டுக்கடை அப்படின்றப்ப அதுக்கு ஒரு தீவனங்கள் இருக்கு, பக்ரீத்துக்கு ஒரு தீவனங்கள் இருக்கு.
பக்ரீத் கடாய்களுக்கு வந்து உங்களுக்கு இடம் மட்டும் ஏறினா போதும்.
ம் ம்.
ஏன்னா ஆட்டுக்கு வந்து நான் மொத்தம் நாலு டைப்ல போடுறேன். ஒன்று பக்ரீத்துக்கு இடம் மட்டும் ஏறினா போதும்னு கேட்பாங்க, அவங்களுக்கு ஒரு டைப் போட்டுட்டு இருக்கேன். ஒரு சில இந்த கிராமங்களில் ப்ரீடிங்காக வளர்ப்பாங்க, ஆடு குட்டிகள் போட்டு நல்லா இது பண்ண அவங்களுக்கு ஒரு வெரைட்டிஸ் போட்டுட்டு இருக்கேன். அடுத்து வந்து இந்த முட்டுக்கடாய்க்கு வளர்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வகையான தீவனம் போட்டுட்டு இருக்கேன்.
சரிண்ணே. இப்போ ரேபிட்டிங் எடுத்துருக்கப்ப அது வந்து ப்ரீடிங்க்குன்னு ஒரு ரேபிட் வளர்க்குறாங்க, நெக்ஸ்ட் வந்து கறிக்கு அப்படி மீட் பர்பஸ் வளர்க்குறாங்க. இப்போ உங்களோட ரேபிட்டோட தீவனத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
என்னோட ரேபிட் தீவனம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த கறிக்காக வளர்க்கக்கூடிய தீவனங்கள் இதில் வந்து நான் என்ன அதிகம் மிக்சிங் பண்ணணும்னா பருப்பு குருணைகள் அதிகமாக நான் மிக்சிங் பண்ணுவேன். ஏன்னா கடலை பருப்பு குருணை, மக்காச்சோள குருணை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவேன். ப்ரீடிங்காக மட்டும் முயல் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மெயினாக ப்ரீடிங் பர்பஸ்க்காக தாது உப்புகள் கொஞ்சம் அதிகமாக போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன்.
சரிண்ணே.
ப்ரீடிங்
வந்து உங்களால இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ண முடியுமா?
தாராளம் பண்ணலாம்.
குறைந்தது எவ்வளோ வெயிட்ல வந்து நீங்க சப்ளை பண்றீங்க?
குறைஞ்சது நான் 50 கிலோ முறையாக கொடுத்துட்ருக்கேன். 50 கிலோ முறையெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அவங்க 20 கிலோ கேட்டாலும் நான் கொடுப்பேன். அவங்க டிரான்ஸ்போர்ட் காசு வேஸ்ட். 50 கிலோக்கும் இப்போ டிரான்ஸ்போர்ட்ல போய் புக் பண்ண 50 கிலோக்கும் அதே 100 ரூபா போடுறான், 20 கிலோக்கும் இப்போ அப்படின்னா அதே 100 ரூபா தான் போடுறான்.
ம். சரி, இப்போ உங்கள்கிட்ட தீவனம்
அதே மாதிரி கோழி தீவனம்லாம் என்னது, இங்கேருந்து சென்னைக்கு நிறைய கோழி தீவனம் நான் கொடுத்துட்ருக்கேன்.
சரி, கோழி தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப நிறைய கோழிகள் முட்டை பர்பஸ்க்காக கோழி வளர்க்குறவங்க இருக்காங்க, இறைச்சின கோழிகள் இருக்கு, பிரீடிங் வளர்க்குறவங்க இருக்காங்க. இப்போ அதுலயே சில பேர் சொல்லுவாங்க கம்பெனி தீவனத்துல சாட்டுன்னு சொல்லி ஸ்டேஜ் பை ஸ்டேஜா இருக்கு.
இப்போ என்கிட்ட வந்து 1 டே சிக்ஸுக்கும் தீவனம் இருக்கு, பிராய்லர் கோழிக்கும் தீவனம் இருக்கு, நம்ம முட்டை பர்பஸ்க்காக வளர்க்குறவங்களுக்கு தீவனம் இருக்கு, நாட்டுக்கோழி எடை பர்பஸ்க்காக தீவனம் வச்சிருக்கேன், இந்த சண்டை கோழிக்கும் தீவனம் வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி நீங்க எப்படி தயார் பண்றீங்க?
இந்த கோழியை பற்றில 6 வகையான டைப்ல நான் தீவனம் போட்டு கொடுத்துருக்கேன் கோழிகளுக்கு.
சரிண்ணே. இப்போ உங்களோட தீவனம் புக் பண்ணணும் அப்படின்னா எந்த வழியில புக் பண்ணலாம்?
என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்னோட கூகுள் பேக்கு என்னோட அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டினீங்கன்னா, பணம் கட்டினது வந்து 3 நாள் டைம் நான் தீவனம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நான் மூணு நாளுக்குள்ள உங்களுக்கு புக் பண்ணி விட்டுருவேன்.
அதாவது மற்ற இடத்துல மாதிரி ஏற்கனவே இப்ப நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வைக்காம கஸ்டமர் கேட்ட உடனே நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாம், ஏன்னா அவங்க என்ன இதுக்காக கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நமக்கு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.